அடுத்த கேள்வி கேட்டாங்க. ஒரு நாள் நான் அவன் வீட்டில் உட்காந்து சொக்கட்டான் ஆடிக்கிட்டு இருக்கேன். நான் உள்ளே பார்த்து உட்காந்துருக்கேன். அவன் மனைவி பானுமதி வெளியே பார்த்து உட்காந்துருக்காங்க வாசல் புறத்தை. அந்நேரம் என் நண்பன் வந்துட்டான். கணவன் வர்றானேன்னு சொல்லிட்டு அந்த பெண் அரசி, ஞாபகம் வச்சுக்கோங்க, நண்பனுடைய மனைவி அரசி எந்திரிச்சா, நான் தோக்கிற பயத்தில் எந்திரிக்கிறதா நினச்சிட்டு அவருடைய இடுப்பில் இருந்த மேகலையை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டேன். அந்த முத்து பூரா அப்படி உதிர்ந்து ஓடுது, முத்துகள்லாம் சிதறி ஓடுது, பவளங்கள்லாம் சிதறி ஓடுது. அவள் அச்சத்தோடு நிற்கிறா. இடுப்பில் கை வச்சுட்டேன், ஓ சிதறி ஓடுது. கணவன் நிற்கிறான். நான் திரும்பி பார்த்து நான் அப்படி நின்றுட்டேன். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, அவன் என்ன ரியாக்ட் பண்ணாலும் பயமாக தான் இருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னா என்ன இருக்கும்? இது எவ்வளவு நல்லா நடக்குது, எப் எப்படி இருக்கும்? என்னென்ன நீங்கள் அந்த ஃபில்லிங் பிளாங்ஸில் என்னென்ன போடலாம். அவன் என்ன சொன்னானா, அந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ அப்படின்னு கேட்டானா. எடுக்கவோ சரி, கோக்கவோல என்னத்தை பெருசாக செஞ்சு விட்டோம்? கோக்கவோன்னு என்ன தெரியுங்களா? இப்போ ஊசி இருக்குது, இந்த ஊசியில் நூல் கோக்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் தான் கோக்க முடியும். ஒரு தண்ணி வண்டி கையில் ஊசியை கொடுத்து பாருங்க, போதை இறங்குமே தவிர ஊசி நூல் உள்ளே போகாது. ஒரு பாட்டி நூல் கோர்த்துக்கிட்டு இருந்திருக்கு ஊசியில், அரை மணி நேரமாக கோக்க முடியல. அவ தாத்தா அங்கேருந்து வந்தார். யார்? அந்த பாட்டியோட புருஷன். அது ஒரு பத்து வயசு கூட. லூசா நீயே கொண்டா வாங்கி அவர் கோத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் பேரை வந்து சத்தம் போட்டிருக்கான், தாத்தா ஊசி விழுந்து பத்து நிமிஷம் ஆச்சு வெறுங்கையில் கோத்துக்கிட்டு இருக்குன்னு இருக்கான். அந்த அம்மா வந்து ஊசியில் கோத்துக்கிட்டு இருந்திருக்கா, இந்த ஆள் வெறுங்கையில் கோத்துக்கிட்டு இருந்திருக்கான். அவன் சொல்கிறான், கோக்க ஓணும் என்ன தெரியுமா, நான் பதட்டம் அடையலை, அந்த துவாரம் என் கண்ணுக்கு தெரியும், இந்த நூலை அதற்குள் சேர்க்கின்ற அளவுக்கு நான் நிதானமாக இருக்கிறேனடா என்று சொன்ன துரியோதனை விட்டா வர சொல்ற.